முன்னாள் அமைச்சர் அரங்கநாயகம் வாழ்ந்த தெருவுக்கு அவரின் பெயரை வைக்க வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. Chennai அடையாறு பகுதியில் உள்ள முன்னாள் அமைச்சர் அரங்கநாயகத்தின் இல்லத்தில் அவரது நான்காம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அரங்கநாயகத்தின் உறவினர்கள் மற்றும் பல்வேறு முக்கிய நபர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய இந்திய நாடார்கள் பேரமைப்பின் நிறுவன தலைவர் ராகம் சவுந்தரராஜன், தமிழ்நாட்டில் கலைக்கல்லூரிகளுக்கு மாற்றாக பொறியியல் கல்லூரிகளை கொண்டு வந்தவர் அரங்கநாயகம் என புகழாரம் சூட்டினார். எனவே அவர் வாழ்ந்த அடையார் இந்திரா நகர் முதல் சாலைக்கு அவரது பெயரை சூட்டுவது பொருத்தமானதாக இருக்கும் எனவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அரங்கநாயகத்தின் மருமகன் எம் என் ராஜா, கல்வித்துறையில் தமிழ்நாடு சிறந்து விளங்க முக்கிய காரணமாக திகழ்ந்தவர் முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் எனவும் அவரின் வழியில் தொடர்ந்து செயல்பட்டவர் அரங்கநாயகம் எனவும் தெரிவித்தார். நிகழ்ச்சியின் முடிவில் அரங்கநாயகம் குடும்பத்தினர் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ப்ளஸ் டூ இருக்குது, டென்த்து இருக்குது அப்படின்னா அந்த பாடத்திட்டத்தை கொண்டு வந்தவங்க அவங்க தான். அதுக்கு முன்னாடி பியூசி, எஸ்எஸ்எல்சி அப்படி தான் இருந்தது. டென்த்து ப்ளஸ் டூ என்ற நிலை தமிழகத்திலே கொண்டு வந்த பெருமை மரியாதைக்குரிய அரங்கநாயகம் அவர்களுக்கு இருக்குது. அதே போல் இன்றைக்கு என்ஜினியரிங் என்ஜினியரிங் கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி இருக்குது. அதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா கலைக்கல்லூரி மட்டும்தான் இருக்கும். இன்று தமிழகத்திலே என்ஜினியரிங் கல்லூரி கலைக்கல்லூ கல்லூ கல்லூரிக்கு மாற்றாக வருவதற்கு காரணமாக வித்திட்டவர் மரியாதைக்குரிய அரங்கநாயகம் அவர்கள். அதே போல் இன்றைக்கு அவருடைய காலகட்டத்திலே அதிகமான காலேஜ் திறக்கப்பட்டுள்ளது.
ஒரு கல்விக்கு ஒரு பெரிய ஒரு இடமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது இந்தியாவில் என்றால் அதற்கு மிகவும் முக்கியமானவர் பெருந்தலைவர் காமராஜர். காமராஜர் வழியில் வந்த அடுத்தவர் இவர் டாக்டர் சே அரங்கநாயகம். இதை மாணவர்களும் மறக்க மாட்டார்கள், ஆசிரியர்களும் மறக்க மாட்டார்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனும் மறக்காத செயல், தன் குடும்பத்திற்கென்று ஒரு பள்ளிக்கூடமோ கல்விச்சாலையோ இல்லாத ஒரே குடும்பம் டாக்டர் சே அரங்கநாயகம் அவர்கள் குடும்பம். அவர் வாழ்ந்த இந்த ஒன்றாவது பிரதான சாலைக்கு டாக்டர் சே அரங்கநாயகம் சாலை என்ற பெயர் வைப்பது சால சிறந்ததாக இருக்கும் என்ற கோரிக்கை.